மயிலாடுதுறை காவிரி நகரில் அமைந்துள்ள ஸ்ரீ சக்தி மாரியம்மன் ஆலய கும்பாபிஷேகம் திரளான பக்தர்கள் பங்கேற்பு. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை காவிரி நகரில் பழமை வாய்ந்த ஸ்ரீ சக்தி மாரியம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. ஆலயத்தின் கும்பாபிஷேகம் இன்று காலை நடைபெற்றது. இதனை முன்னிட்டு நான்கு கால யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. இன்று நான்காம் கால யாகசாலை பூஜை பூரண ஆகுதியுடன் நிறைவடைந்தது. தொடர்ந்து யாகசாலையில் வைத்து பூஜிக்கப்பட்ட புனித நீர் மங்கள வாத்தியங்கள் முழங்க ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு கோபுர கலசங்களுக்கு ஊற்றி கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து கர்ப்பகிரகத்தில் அம்பாளுக்கு புனித நீர் கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டது. மகா தீபாராதனை நடைபெற்றது. கும்பாபிஷேக நிகழ்ச்சியில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.